இந்த பெரிய விஷயம் இருக்குல்ல, இந்த பெரிய பாத்திரம் இருக்குல்ல. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சொல்றேன். இந்த ஏஐன்னு ஒண்ணு வருது இல்ல, இப்போ சேர்த்து சொன்னா கெட்டவா இருக்குது, குழந்தைகளுக்கு பயன்படுத்துவோம் நம்ம. ஆர்டிபிஷியல் எங்க பார்த்தாலும் ஆர்டிபிஷியல். இன்றைக்கு அந்த வார்த்தையை இந்த பர்வீன் சுல்தானா மாற்றி உலகம் போய்கிட்டு இருக்கட்டும். ஆர்டிபிஷியல்ல ரியல் இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு உண்டு. நம்ம எல்லாருமே அதை மறந்துட்டோம். பெண்கள் கிட்ட இருக்கு அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ். உங்ககிட்ட இல்ல, இயற்கையாக உங்களுடைய பாடியிலேயே இருக்கு அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல. அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ நாம் எப்பொழுது பயன்படுத்த போகிறோம்? எப்ப பார்த்தாலும் இந்த பிசாச கையில வச்சுக்கிட்டு இப்படி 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 வாழ்க்கையே அப்படியே போயிடுது. இன்றைக்கு நான் பெரிய விஷயம் ஒண்ணு சொல்றேன், கேட்பீர்களா? ஒரு பொழுது இருக்கீங்களா? பிரதோஷம், அமாவாசை இருப்பீங்களா? நோன்பு இருப்பீங்களா? லேந்த நாட்கள் நாற்பது நாள் இருப்பீங்களா? அதே மாதிரி கொஞ்சம் டிஜிட்டல் ஃபாஸ்டிங் இருக்கலாமா? Have digital fasting. ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த சனியனை தொடாம ஒரு ரெண்டு மணி நேரம் போன் வந்து அட்டன் பண்ணு. மற்றபடி இதற்குள் முழுமையாக உங்களுடைய ஆற்றலை செலுத்தி விடாமல், நான் தெரியுமா, நான் பத்து மணிக்கு ஸ்கிரீன் ஆஃப் டைம் போட்டிருக்கேன். அது காலையில வார வாரம் என்ன காரி துப்புது, நீ இவ்வளவு நேரம் அதிகமா பயன்படுத்தி இருக்கேன்னு. நான் அவ்வளோ காரி துப்பலையும் வாங்கிட்டு இப்போ என்னுடைய ஸ்கிரீன் டைம் டூ ஹவர்ஸா நான் குறைச்சிருக்கிறேன். Only for conversation, only for communication, அவ்வளவுதான். பேச்சு தான், கான்வர்சேஷன் கூட இல்ல, கம்யூனிகேஷன். தேவையற்ற விஷயங்களை இதற்குள்ளாக பார்த்துக் கொள்ளாமல் எனர்ஜியை சரியான வகையில் செலுத்துவது. பெண்கள் இந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குழந்தை காணோம் என்று ஓடி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது அவள் கைபேசி. ஒரு காலத்துல கிரைண்டர் இருக்கு இல்லைங்க, கிரைண்டர் எங்க பார்த்தாலும் கிரைண்டர் அட்வர்டைஸ்மெண்டாவே வரும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால. இப்ப கூட நான் போய் கேட்டேன் சில வியாபார தலங்கள்ல, கிரைண்டர்லாம் நல்லா விற்பனை ஆகுதாங்கன்னு. விற்பனை ஆகுது. ஆனா இன்னும் அதை விட கிரைண்டரை விட அதிகமா விற்பனை ஆகுறது தோசை மாவு. எங்கோ தவறு நடந்து கொண்டிருக்கிறது. டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிற பேர்ல எங்கேயோ தவறு நடக்கிறது. நான் சொல்றேன் பாருங்க, ஒவ்வொரு பெண்ணும் அல்ல ஒவ்வொரு ஆணும் உங்களுடைய சமையல் அறைக்கு மருத்துவ நிலையம் என்று பெயர் வையுங்கள். அது உங்கள் மருத்துவ நிலையம். சமையல் அறையில் இருந்து வீட்டிலே சாப்பிடக்கூடிய பழக்கத்தை பெண்கள் தான் முன்னெடுத்தாக வேண்டும். வேலையை ஆண்களிடம் வாங்கிக் கொள்ளுங்கள். எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் வெறும் அந்த ஆர்டர் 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 ஆர்டர்னு போய் இன்றைக்கு குடும்பம் என்கின்ற அமைப்பில் இருந்து, பெண்கள் என்கின்ற நிலையில் இருந்து, ஆளுமையில் இருந்து நாம் எங்கோ வெளியேற்றப்பட்டு விட்டோமோ என்கின்ற அச்சம் எனக்கு வருகிறது என்பதற்காக சொல்கிறேன். நான் வீட்டிலே சமையல் செய்து பெண்கள் அடிபட வேண்டும் என்கின்ற கருத்தை உடையவள் இல்லை. ஆரோக்கியத்திற்காக சொல்லுகிறேன். ட்ரெடிஷனல் ஃபுட் ஆண்களும் பெண்களுமாக சேர்ந்து இதை நாம் முன்னெடுக்க வேண்டும். பல நேரங்கள்ல நெகட்டிவ் தாட் இருக்குல்ல, இந்த நெகட்டிவ் தாட்டை நாம எப்படி அப்புறப்படுத்துவது? பெண்கள் பெரிய விஷயத்தை நான் சொல்றேன்ல, தொண்டை விட பெருசு என்னங்க இருக்கு? நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த நெய்வேலியே இந்த உலகம் கொஞ்சம் திரும்பி பார்க்கட்டும். You are all well established workers of esteemed institution. Okay, நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணிருக்கலாம்ல.
எதுக்குங்க எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்ஸ், மேலதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து மூன்று மாதமாக உழைத்து ஒரு கண்காட்சியை பொதுமக்களுக்காக நடத்துகிறீர்கள் என்றால் சாதாரண விஷயம் அல்ல அது. நான் வந்து பெயர்ந்து பெயர்ந்து வந்து பேசுறேன்ல, எங்க வீட்டுல இருந்து நான் இங்க வரதுக்கு நாலரை மணி நேரம் பயணம் செஞ்சு வரேங்க. நானு மறுபடியும் பயணம் செய்து வீட்டுக்கு போறேன். நாளைக்கு ஏழே முக்கால் மணிக்கு எனக்கு கல்லூரி. மத்தியானம் நான் சாப்பிடல. இத்தனை தியாகங்கள் செய்தால்தான் இத்தகைய வேலைகள் செய்ய முடியும். நான் உங்க எல்லாருக்கும், பெண்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், பிளான் your day. நான் சொல்றது சின்ன விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய விஷயம். வீட்டுல போய் ஒரு வேலை செய்றீங்களா? இந்த சகோதரி சொல்ற ஒரு விஷயம் விஷயத்தை செய்றீங்க, செய்யுங்க. ஒரு ஆள் ரொம்ப ஆரோக்கியமா வாழணும்னா எத்தனை வருஷம் வாழலாம்? சும்மா ஒரு ஆவரேஜா சொல்லுங்களேன். ஆ சொல்லுங்க. செவன்டி செவன்டி வச்சுக்கலாமா? செவன்டி, ஓகே. செவன்டி இயர்ஸ் ஆரோக்கியமா ஒருத்தவங்க வாழறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வீட்டுக்கு போய் நான் சொல்ற விஷயத்தை மட்டும் பண்ணீங்கன்னா, இன்னில இருந்துங்க, நான் கூட்டத்துக்கு பேசுபவள் இல்லை, நான் இண்டிவிஜுவலா பேசிட்டு இருக்கிறேன். உங்க இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா பேசிட்டு இருக்கிறேன். வீட்டுக்கு போய் என்ன பண்ணுங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்டூ எழுபது போடுங்களேன், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது நாள் வரும். அவ்வளவுதானா? அவ்வளவுதான். Only twenty five thousand days, twenty five thousand five hundred and fifty days. Okay, இப்போ நாற்பது, நாற்பத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது இருக்குல்ல, into three sixty five days போட்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டேஸோட கழிச்சிருங்க. என்ன பயமா இருக்கா? இதுல மூணு எட்டு இல்ல, ஒரு எட்டு தூங்கி கழிக்கிறீங்கல்ல, அந்த மூணுல ஒரு பங்கு கழிச்சிருங்க. அதுக்கப்புறம் பேசாம இருக்கிறது, கோச்சிக்கிறது, இந்த கொரோனா மாதிரியான பேண்டமிக்ல மாட்டிக்கிறது, டிராபிக்ல மாட்டிக்கிறது, சண்டை போடுறது, நோய்வாய்ப்படுறது, அடுத்தவங்களோட பிரச்சனை பண்ணிக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் போய் நிக்கிறது, டாக்டர் கிட்ட போய் நிக்கிறது, வக்கீல் கிட்ட போய் நிக்கிறது, இந்த டைம் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் மன உளைச்சல் எல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா இந்த அவையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் நாள் இருக்கும் குவாலிட்டி டைம். நிறைய பேருக்கு போனஸ்ல ஓடிட்டு இருக்கு. இல்ல, நான் டைமே இல்லை யார்கிட்டயும். Time, time is everything. இந்த டைமை பெண்கள் சரியாக பயன்படுத்துகிறீர்களா? இந்த ஒரு ஆண் இவரை கூப்பிடுற, யார் ஒருத்தர் கூப்பிடுற, சார் சீக்கிரம் வாங்க சார், குடு குடுன்னு ஓடி வந்துருவாங்க. இந்த பொதுமக்கள் பெண்ணா ஒருத்தர் கூப்பிடு, ஓடி வாங்கன்னு சொன்னா நானே உட்காந்து எந்திரிக்கிறதுனா மூணு ரவுண்ட் அடிக்க வேண்டியது. டெய்லி காலைல பிளவுஸ் மாட்டும் போது பிபி மிஷின் மாட்டுற மாதிரியே இருக்கு. நமக்காக நாம் சமைத்துக் கொள்வது, நமக்காக நாம் நேரம். நான் ஒண்ணு சொல்லவா, நம்மை விரும்புகின்ற நம் வீட்டு ஆண்களுக்கு பெண்கள் தருகின்ற மாபெரும் பரிசு நாம் ஆரோக்கியமாக வாழ்வது தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆயுளோடு வாழ்வதுதான், ஆயுளோடு வாழ்வது. அந்த ஆயுளோடு வாழக்கூடிய அந்த வசதிகளை பெண்கள் முன்னெடுக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமானதை உண்டு, உங்களுடைய விருப்பமான அந்த ம- மருத்துவ செலவுகளை செய்து, உங்களுக்கு விருப்பமான உடற்பயிற்சியை செய்து, உங்களுடைய விருப்பமான விஷயங்களை ஒரு நாளைக்கு இதை டிஜிட்டல் ஃபாஸ்டிங் ரெண்டு மணி நேரம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு என்று பார்த்துக் கொள்வதற்கு ஒரு ஒரு மணி நேரம் தருவீர்களா? Just one hour. நல்ல விஷயங்களை படிப்பதற்கும் படிப்பதை பேசுவதற்கும் சூழலை அதிகப்படுத்திக் கொள்வது.